மருத்துவ காப்பீடு தொடர்பான அதிரடி உத்தரவு பிறப்பித்த IRDAI. மருத்துவ காப்பீடு செய்துள்ள கோடிக்கணக்கான மக்களுக்கு பயனளிக்கும் வகையில் அவற்றின் சேவைகளை மேம்படுத்த தனியார் காப்பீட்டு நிறுவனங்களுக்கு IRDAI எனப்படும் Insurance Regulatory and Development Authority of India உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி காப்பீட்டாளர்களின் நூறு சதவீத கட்டணமில்லா கோரிக்கைகளுக்கு ஒரு மணி நேரத்தில் தீர்வு காண வேண்டும். பயனாளிகளின் தேவை மற்றும் பிரச்னைகளை தீர்க்க மருத்துவமனைகளில் தனிப்பட்ட உதவி மையங்களை ஏற்படுத்த வேண்டும். காப்பீட்டுத் தொகையை வங்கிக் கணக்கில் செலுத்த வேண்டி கோரிக்கை வந்தால் ஒரு மணி நேரத்தில் செலுத்த வேண்டும். பயனாளி டிஸ்சார்ஜ் ஆவதற்கு மூன்று மணி நேரத்திற்கு முன் claim தொகைக்கான ஒப்புதல் வழங்க வேண்டும். தாமதம் ஏற்பட்டால் கூடுதல் செலவை காப்பீட்டு நிறுவனம் அதன் சொந்த நிதியில் இருந்து செலுத்த வேண்டும். காப்பீட்டை புதுப்பிக்க ஆண்டுதோறும் ஒரு மாத காலம் அவகாசம் வழங்குவதோடு பழைய பலன்களையும் அளிக்க வேண்டும். சிகிச்சை பெறும் பயனாளி இறக்க நேரிட்டால் காப்பீட்டு நிறுவனம் விரைவாக உரிமை கோரல் தொகையை வழங்க வேண்டும். உரிமை கோரல் மறு ஆய்வுக் குழுவின் ஒப்புதல் இல்லாமல் எந்த கோரிக்கைகளையும் நிராகரிக்கக்கூடாது. இந்த மாற்றங்கள் அனைத்தையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் நடைமுறைப்படுத்த வேண்டும். Thank you. Subscribe my channel for more videos.